தமிழ்க்கும்மி அப்படிங்கிறது வந்து கனிச்சாறுங்கிற நூல்லேருந்து எடுத்திருக்காங்க. இதை எழுதினவர் யாருன்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார். இந்த த கனிச்சாறுங்கிறது வந்து எட்டு தொகுதியாக இருக்குது. கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இளங்கோதையரே கும்மி கொட்டுங்கடி, நிலம் எட்டு திசையிலும் செந்தமிழின் புகழ் எட்டிடவே கும்மி கொட்டுங்கடி, ஊழி பல நூறு கண்டதுவாம் அறிவு ஊற்றெனும் நூல் பல கொண்டதுவாம், பெரும் ஆழிப்பெருக்கிற்கும் கட காலத்திற்கும் முற்றும் அழியாமலே நிலை நின்றதுவாம், பொய்யகற்றும் உள்ள பூட்டறுக்கும் அன்பு பூண்டவரின் இன்பப் பாட்டிருக்கும், உயிர் மெய்ப்புகட்டும் அறமேன்மை கிட்டும் இந்த மேதினி வாழ்வில் காத்திருக்கும். பெருஞ்சித்திரனார் இவர் வந்து சேலத்தை சேலத்தை சார்ந்த சமுத்திரம் அப்படிங்கிற ஊரில் பிறந்தவர். ஆழிப்பெருக்கு கடல்கோள், ஆழிப்பெருக்கு கடல்கோள், மேதினி உலகம், மேதினி உலகம், ஊழி நீண்டதொரு கட காலப்பகுதி, நீண்டதொரு காலப்பகுதி, ஊழி அப்படின்னா நீண்டதொரு காலப்பகுதி, உள்ளப்பூட்டு என்ன உள்ளத்தின் அறியாமை, உள்ளத்தின் அறியாமை, உள்ளப்பூட்டு உள்ளத்தின் அறியாமை, ஊழினா நீண்டதொரு காலப்பகுதி. பாவலரேறு பெருஞ்சித்திரனார் இயற்பெயர் வந்து துரை மாணிக்கம். பாவலரேறு பெருஞ்சித்திரனாருடைய இயற்பெயர் வந்து துரை மாணிக்கம். பாவ பாவலரேறு என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுகிறார். கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம் தா அப்படின்னு சொல்லி முதலான நூல்களை எழுதியிருக்காரு. தென்மொழி, தமிழ் சிட்டு, தமிழ் நிறை, தமிழ் நிலம், தமிழ் நிலம், தென்மொழி, தமிழ் சிட்டு, தமிழ் நிலம் அப்படின்னு சொல்லி இதழ்களை நடத்தியிருக்காரு. தென்மொழி, தமிழ் சிட்டு, தமிழ் நிலம், தமிழ் நிலம். தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர் இவர். தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர் இவர். கை பாடல் கனிச்சாறு அப்படிங்கிற நூலில் எடுத்திருக்காங்க. எட்டு தொகுதிகள் இதில் இருக்குது. தமிழ் உணர்வு நிறைந்த பாடல்களை கொண்டது கனிச்சாறு. நெக்ஸ்ட்டு, வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி மண் தோன்றி மழை தோன்றி மலைகள் தோன்றி ஊன் தோன்றி உயிர் தோன்றி உணர்வு தோன்றி ஒளி தோன்றி ஒளி தோன்றி வாழ்ந்த அந்நாள் தேன் தோன்றியது போல மக்கள் நூலில் செந்தமிழே நீ தோன்றி வளர் வளர்ந்தாய் வாழி அப்படின்னு யார் சொல்கிறாங்கன்னா வாணிதாசன் சொல்கிறாரு. வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி மண் தோன்றி மலை தோன்றி மலைகள் தோன்றி ஊன் தோன்றி உயிர் தோன்றி உணர்வு தோன்றி ஒளி தோன்றி ஒளி தோன்றி வாழ்ந்த அந்நாள் தேன் தோன்றியது போல மக்கள் நா நாவில் செந்தமிழே நீ தோன்றி வளர்ந்தாய் வாழி அப்படின்னு வாணிதாசன் வந்து இந்த பாடலை பாடியிருக்காரு.